ஏ உஷா, ஸ்ட்ராங்கா சூடா ஒரு காஃபி கொண்டா. உஷா, நீ காஃபி போட்டா தண்ணி மாதிரி தான் இருக்கும், உண்மை. அதுக்காக நான் காஃபி கேட்டா தண்ணியே கொண்டு வந்து கொடுத்தா என்ன அர்த்தம்?
நீங்க எப்ப காஃபி கேட்டாலும் நீங்க கிண்டல் அடிக்கிற இந்த தண்ணி காஃபி கூட கிடைக்காது, வெறும் தண்ணி தான் கிடைக்கும்.
உனக்கு காஃபி போடவே மறந்து போயிடுச்சா?
எனக்கு மறக்கல, நல்ல ஞாபகம் இருக்கு. காஃபி போடணும்னா காஃபி பொடி, சர்க்கரை, பால் இதெல்லாம் வேணும்.
ஆமா வேணும்.
ஆனா இதெல்லாம் வீட்டுல இல்லையே, என்ன பண்றது?
வீட்டுல இல்லைன்னா என்ன, மளிகை கடையில இருக்கு, வாங்கிக்க வேண்டியதுதானே.
கடை நம்மளுதா, பணம் கொடுத்தாதான் அவன் எல்லாத்தையும் கொடுப்பான் தெரியுமா?
பைத்தியக்காரி, எதுக்கு பணம்? மளிகை கடையில நமக்கு கணக்கு இருக்கு. நீ லிஸ்ட கொண்டு போய் கொடுத்தேன்னா அவன் சாமான கொண்டு இறக்கிட போறான்.
அப்படி நினைச்சுக்கிட்டு தான் அம்மா லிஸ்ட போட்டு என்கிட்ட கொடுத்து அனுப்புனாங்க. கடைக்காரன் லிஸ்ட வாங்கி வச்சுக்கிட்டு என்ன திருப்பி அனுப்பிட்டான்.
ஆமா, நீ என் பொண்ணாச்சே, மளிகை சாமான்லாம் நீ தூக்கிட்டு வந்தா நல்லாவா இருக்கும்? அதான் ஒன்னு அனுப்பிச்சிட்டு மளிகை கடை பையன்கிட்ட சாமானெல்லாம் கொடுத்து அனுப்பலான்னு இருப்பான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, 3 மாச பாக்கிய ஒன்னா செட்டில் பண்ணாதான் மேற்கொண்டு மளிகை சாமான் தருவேன்னு சொல்லிட்டான்.
பைத்தியக்காரன், எங்கிட்ட பணம் இருந்தா பேங்க்ல இருக்கா மாதிரிங்கிறத புரிஞ்சிக்காம பேசிட்டான். ஆமா, எவ்வளவு பாக்கின்னு சொல்லு, தலையை சுட்டி விட்டறிகிறேன்.
5000க்கும் மேல இருக்கு.
5000? 5000 ரூபாய்க்கு அப்படி என்னடி தின்னீங்க?
நாங்க மட்டும் இல்ல, நீங்களும் தான் எங்களோட 3 வேளையும் உட்கார்ந்துகிட்டு மூக்க பொடிக்க கொட்டிக்கிட்டீங்க.
அதிகமா பேசாத, இப்பவே பணம் சம்பாதிச்சுக்கிட்டு வரேன், அதை மளிகை கடைக்கார மூஞ்சில விட்டெறிஞ்சிரு.
சம்பாதிச்சுட்டு வர போறீங்க, அதுவும் நீங்க. எப்படி? முதல்ல ராஜாராமன் ஊர்ல இருக்காரான்னு விசாரிச்சுக்கிட்டு அப்புறமா கிளம்புங்க. என்ன முறைக்கிறீங்க? அவரை விட்டா எந்த இழிச்சவாயன் உங்களுக்கு பணம் கொடுப்பான்?
ராஜாராமன் கிட்ட நான் ஒன்னும் பிச்சை எடுக்க போகல, எனக்கு சேர வேண்டியதை கேட்டு வாங்கிட்டு வர போறேன்.
சேர வேண்டியதா?
என்ன பாக்குற? நம்ம செல்வாவை ராஜாராமன் பையன் கார்த்திக்கு கட்டி கொடுக்க போறேன் இல்ல, அதுக்கு அவன் சீர்வரிசை செய்வா இல்ல, அதுல கழிச்சுக்கிட்டான்.
ஐயோ, இப்படி முழிச்சுக்கிட்டே கனவு காண்ற ஆளை இப்பதான் நான் பாக்குறேன். இந்த பாருங்க, இது ஒரு நாளும் பலிக்காது, நினைவு வச்சுக்கங்க.
ஏன்பா என்னைக்காவது ஒரு நாள் அந்த ராஜாராம் சார் உங்களுக்கு பணம் கொடுக்கறத நிறுத்திட்டா நீங்க என்னப்பா பண்ணுவீங்க?
அதானே?
பொடி பைத்தியக்காரி, அந்த இளிச்சவாய ராஜாராமன் இல்லைன்னா இன்னொரு வெங்கட்ராமன்.
ஆக கூடி காலத்துக்கும் அடுத்தவங்களை ஏமாத்தி தான் பொழப்பு நடத்ததா இருக்கீங்க. நீங்க திருந்தவே மாட்டீங்க.
ரொம்ப thanks.
Welcome. வாடி உள்ள.
ஏ உஷா, உஷா. ம் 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 கவனிச்சியா? மளிகை சாமான்கள் என்னவோ கொடுக்க மாட்டான்னு சொன்னியே.
எப்படி எப்படி வந்தது இதெல்லாம்?
என்ன இருந்தாலும் அந்த மளிகை கடைக்காரருக்கு என் மேல ஒரு பயம், ஏதாவது சொல்ல போறேன்னு மளிகை சாமானெல்லாம் அனுப்பிச்சிட்டாரு.
ஏன்பா இதெல்லாம் யாருப்பா கொண்டு வந்தது?
வேற யாரு, மளிகை கடை பையன் தான். ஆனா கொண்டு வந்து வச்சுட்டு நான் திரும்பி பாக்குறதுக்குள்ள ஓடிட்டான்.
கண்கட்டு வித்த மாதிரி இல்ல இருக்கு.
கார்த்திக், நீங்களா?
அட மெக்கானிக் பையன். ஏண்டா மெக்கானிக் தொழில வரும்படி பத்தலேன்னு மளிகை கடையில எடுபடி வேலைக்கு சேர்ந்துட்டியா?
இல்லை சார், இப்போது நான் மெக்கானிக் தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப இந்த மளிகை சாமான்லாம் ஏது?
நான் தான் பணம் கொடுத்து நம்ம வீட்டுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
நம்ம வீட்டுக்கா? என்ன சொல்ற?
ஆமாம் சார், நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன் தானே, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன்.
நீ ஏன் அப்படி நினைச்சுக்கிட்டியா? இந்த வீட்டுக்கு மளிகை சாமான்லாம் வாங்கி போடுறதுக்கு நீ யாரு? மாமனா மச்சானா
மருமகன்.
மருமகனா? என் பொண்ணை என்னவோ உனக்கு கட்டி கொடுத்துட்டா மாதிரி பேசுற.
ஊரறிய வேணா எனக்கும் செல்வராணிக்கும் கல்யாணம் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் மனசளவில் எங்கள் ரெண்டு பேருக்கும் எப்போ கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு சார்.
ஆமாப்பா, இவர்தான் என்னோட கணவர்.
சுமாரு. என்னடா கந்தர்வ விவாகமா? நீ என்ன துஷ்யந்தனா? மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கியா விரல்ல போடுறதுக்கு?
இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க சார், மோதிரமும் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுறேன்.
இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போ.
ஐயோ, வீட்டுக்கு வந்த அன்னலட்சுமிய இப்படி உதறி தள்ளாதீங்க.
ஐயோ
உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? அவளை நான் கோபுரத்துல உட்காத்தி வைக்கணும்னு படாத பாடுபடுறேன். நீ என்னடானா குப்பமேட்ல தள்ளுறதுலயே குறியா இருக்கியே.
அப்பா, இனிமே இந்த கார்த்திக் தான் என்னோட கோபுரம்.
ஆமாங்க, இதை விட உயர்ந்த கோபுரம் நமக்கு கிடைக்காதுங்க.
ஏன் கிடைக்காது? கிடைக்கும், அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
இருங்க, எங்க கிளம்பிட்டீங்க? ஆசையா காஃபி கேட்டீங்கல்ல? நீங்க கிண்டல் பண்ண தண்ணி காஃபி இல்ல, நல்ல டிகிரி காஃபி போடுறேன். மாப்பிள்ள சாமான் வாங்கியிருக்காருல்ல?
அந்த மெக்கானிக் பையன் வாங்கிட்டு வந்த சாமான்ல நீ காஃபி போடுவ, அதை நான் குடிக்கணுமா?
ம் ம்
என்ன அவ்வளவு மானம் கட்டவன் நினைச்சியா?
ம்
அவன் வாங்கிட்டு வந்த சாமான்ல நீங்களே காஃபி குடிங்க, விருந்து சமையல் பண்ணி சோறு தின்னுங்க. இனிமே ஒருவேளை சோறு திங்க மாட்டான் இந்த வீட்டுல கோபாலகிருஷ்ணன்.
அது யாருங்க?
ரெண்டு அறிவு கெட்டவளே, இத்தனை வருஷம் குடுத்தனம் பண்ணிட்டு கோபாலகிருஷ்ணன் யாருன்னு கேக்குறியே. நான் தாண்டி உன் புருஷன்.
யாரு?
என் முழு பேர் தான் கோபாலகிருஷ்ணன்.
பா, அவர் சாப்பிடாட்ட போட்டோம், நாம சமைச்சு நல்லா சாப்பிடலாம். ஐயோ,
அம்மா இதெல்லாம் பாரு.
எல்லாத்தையும் வாங்கியிருக்காருமா.
ஆமாம்மா.
அப்பாடா.
அம்மா, இது வரைக்கும் நம்ம இவ்ளோ பெரிய சக்கரை பேக்கெட் வாங்கினதே இல்ல.
அப்பா.
என்னங்க நீங்க இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
ஏன் அனு?
இன்னைக்கு காலையில காய்கறி வாங்கலான்னு மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். மார்க்கெட்ல
மார்க்கெட்ல என்ன அனு?
வசந்திய பார்த்தேன்.
எந்த வசந்தி?
ஆதித்யாவோட அம்மா வசந்தி. நான் கூட அவங்கள பார்க்கல, அவங்க தான் என்னை பார்த்து பேச வந்தாங்க.
நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினதுக்கு அப்புறம் உங்ககிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? அந்த அதிர்ச்சியை நம்ம எப்படி தாங்கிக்கிட்டோம்னு தெரிஞ்சுக்கவா?
பாவங்க, அவங்கள அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. நிச்சயதார்த்தம் நின்னு போனதுல நம்மளை விட அவங்க தான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க.
என்ன சொல்ற? நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினது அவங்க, அதுக்காக வருத்தப்படுறது அவங்களா? வேடிக்கையா இல்ல?
இல்லைங்க, நிச்சயதார்த்தம் நின்னு போனதுக்கு அவங்களையும் மீறி ஏதோ ஒரு காரணம் இருக்குங்க. ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அவங்க பேசினதுல இருந்து எனக்கு அப்படிதாங்க தெரிஞ்சது.
அந்த காரணத்தையும் நீ அவங்ககிட்டயே கேட்டுக்கலாம் இல்ல?
கேட்டேனே. ஆனா தயவு செஞ்சு அத பத்தி என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொன்னாங்க, என்னைக்கா இருந்தாலும் நிவேதா தான் எங்க வீட்டு மருமக, அதுல எந்த மாற்றமும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆமாங்க, அவங்க சொன்னதை கேட்டப்போ எனக்குள்ளேயே புதுசா ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க.
ஏதோ மார்க்கெட்ல திடீர்னு ஒன்னு சந்திச்சிருக்காங்க, ஏதோ சொல்லணுமேனு ஆறுதலா பேசிட்டு போயிருக்காங்க. அதை போய் பெருசா எடுத்துக்கிட்டு சந்தோஷப்படாத.
ஐயோ இல்லைங்க, அவங்க மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே இன்னொரு மாதிரி பேசுற விதமா எனக்கு தெரியலங்க. அவங்க சொன்ன மாதிரியே நடக்கும்னு நம்புறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க. அத்தை நிவேதாவோட ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட காட்டியிருக்காங்க. அவர் அதை பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு இந்த வரனோட தான் கல்யாணம் நிச்சயமா நடக்கும், இடையில சில தடங்கல்கள் வரலாம், ஆனா இது நடந்தே தீரும்னு சொல்லியிருக்காரே. ஜோசியர் சொன்னதையும் வசந்தி சொன்னதையும் யோசிச்சு பார்த்தா எனக்கு நம்பிக்கையா இருக்குங்க.
நடந்த நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காம இந்த மாதிரி சந்தோஷமா நம்பிக்கையோட இருக்கியே, அது ஒண்ணே எனக்கு போதும்.
ஆனா நிவேதாவை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
அவ நிதானம், கலகலப்பு எல்லாமே பறி போயிடுச்சுங்க. எதையோ இழந்துட்ட மாதிரி அவ முகத்துல எப்பவுமே ஒரு சோகம்.
நிவேதா சின்ன பொண்ணு தானே, எல்லாமே சரியாயிடும்.
ம், சரிங்க.
நிவேதா கண்ணு, உன்ன நினைச்சுதாண்டா எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது. ஆமாண்டா, நிச்சயதார்த்தம் நின்னு போச்சேன்னு நினைச்சு அதனால மனசு வருத்தப்பட்டு நீ எங்க வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடப்பியோன்னு நினைச்சேன். ஆனா நீ அப்படியெல்லாம் இல்லாம இந்த பாட்டிய பார்க்க வந்திருக்கியே, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
பாட்டி, ஆரம்பத்துல எனக்கும் இது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்தது. எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைச்சு நினைச்சு நான் அழுதுகிட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நிதானமா யோசனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் எந்த தப்புமே பண்ணாதனா எதுக்காக அழணும்னு தோணுச்சு. எந்த தப்புமே பண்ணாதனா எதுக்காக மத்தவங்கள பார்த்து பயப்படணும், வெக்கப்படணும்?
இந்த சின்ன வயசுல உனக்கு இவ்வளவு மனப்பக்குவம் இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எது நடந்தாலும் நல்லத்துக்கு தானே நினைச்சிட்டா நமக்கு எந்த குழப்பமும் இல்ல. அடடா, ஸ்டவ்ல பாலை வச்சேன், உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுல மறந்தே போயிட்டேன்.
ஐயோ,
இரு வரேன். நிவேதா யாருன்னு பாரு.
நான் பாக்குறேன் பாட்டி.
கோமதி அம்மா இருக்காங்களா?
இருக்காங்க. நீங்க
நான் அவங்களுக்கு வேண்டியவன், பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
வாங்க, உள்ள வாங்க.
மீனாட்சி, செருப்பு கைட்டு வை.
வாங்க வாங்க, உட்காருங்க.
வாம்மா, உக்கார்.
ஒரு நிமிஷம் இருங்க. பாட்டி, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
யாரு?
வணக்கம். என்ன தெரியல? நான் தான் மன்னார்குடி பாலு.
ஓ, பாலுவா? உன்ன மறக்க முடியுமா? நல்லா இருக்கியா? உக்காரு. மீனாட்சி, எப்படி இருக்க?
என் குழந்தைய பார்க்க வந்திருக்கோம். அது எப்படி கிடைச்சிரும்.
என்ன பாலு, மீனாட்சிக்கு இன்னும் குணமாகலையா? அப்படியேதான் இருக்காளா?
ஊர்ல போகாத கோயில் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, ஒரு குணமும் தெரியல. சென்னைக்கு போய் பெரிய டாக்டரை பார்த்தா குணமாத்துக்கு சான்ஸ் இருக்குன்னு மன்னார்குடியில் இவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் சொன்னார். அதான் அதையும் ட்ரை பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
அந்த கடவுளுக்கு கொஞ்சம் கூட ஈவிரக்கமே கிடையாது. குழந்தை காணாம போன துக்கம் ஒரு பக்கம்னா இப்படி ஒரு நிலைமையா? என்ன பண்றது போ. சரி இரு, நான் உனக்கு காஃபி கொண்டு வரேன்.
பாட்டி பாட்டி நீங்க இருங்க, உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன். ம்,
சரி.
ஆமா, இந்த பொண்ணு யாருமா?
என் பேத்தி தான், அனுவோட பொண்ணு.
பேத்தின்னா? ஓ
எனக்கு அனுவோட பொண்ணெல்லாம் வேண்டாம், என் பொண்ணு தான் வேணும்.
ஆமா, அனு எப்படி இருக்கா? அவளுக்கு எத்தனை குழந்தைங்க?
ஒரு பையன் 2 பொண்ணுங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஆமா, நீங்க ஏன் அவங்களோட இல்லாம இங்க தனியா இருக்கீங்க?
ராஜாராமன் செஞ்ச காரியத்துக்கு அவனோட போய் இருக்க எனக்கு எப்படி மனசு வரும்?
ராஜாராமா அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்?
ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்பு இல்லைன்னு சொல்றியா?
இல்லம்மா, எல்லாம் விதி. ராஜாராம் மேல எந்த தப்பும் இல்லை.
இல்ல பாலு, என் பேச்ச அவன் கேட்டிருந்தானா விதி கூட அவனை ஒன்னும் செஞ்சிருக்காது. என் பேச்சை கேட்காததுனாலதான் இப்ப இப்படி கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஒருத்தி இருக்கிறது இன்னொருத்திக்கு தெரியாம 2 குடுத்தனம் நடத்திக்கிட்டு இருக்கான். இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க சகிக்காம தான் நான் தனியா வந்திருக்கேன். அவன் மேல எனக்கு கோபம் இருக்கு, ஆத்திரம் இருக்கு. அவன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. ஆனா இத்தனையும் மீறி அவன் மேல எனக்கு பாசம் இருக்கு, பரிதாபம் இருக்கு. அதனாலதான் குழம்புன குட்டைய மேலும் குழப்ப வேண்டான்னு இந்த ரகசியத்தை நான் யாருக்கிட்டையும் சொல்லல. தனியா வந்து இப்படி முடங்கி கிடக்குறேன்.
அம்மா, நான் சொல்றேனே தப்பா நினைக்காதீங்க. அனுவ மாதிரியே பல்லவியும் நல்ல பொண்ணுதான்.
மீனாட்சி இப்படி ஆனதுக்கும் நீ இவ்வளவு அவஸ்தைப்படுறதுக்கு காரணமே அந்த பல்லவிதான். அவளை என்னமோ இவ்வளவு வசத்தியா பேசிட்டு இருக்கிய.
இல்லம்மா.
குடுமா,
இந்தாங்க.
மீனாட்சி, இந்தா வாங்கிக்கோ.
வாங்கிக்கம்மா, வாங்கி குடி.
ம்.
ஏம்மா, நீ ராஜாராமன் பொண்ணா?
ஆமா அங்கிள்.
உன் பேரு?
நிவேதா.
ஓ குட். நானும் உங்க அப்பாவும் சின்ன வயசுலேருந்தே நல்ல ஃப்ரெண்ட்ஸுமா.
ம் ம் Okay uncle, சொல்கிறேன் அங்கிள்.
மன்னார்குடி பாலுன்னு சொல்லு, உங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும். நான் அவனை விசாரிச்சேன்னு சொல்லுமா. ஆ
சரி பாட்டி, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
கிளம்புறியா?
ம் சரி வரேன் அங்கிள்.
சரி, பத்திரமா போயிட்டு வா.
ஆ.
வரேம்மா.
நீ வரும்போது என் பொண்ணை கூப்பிட்டு வந்துருவியா?
ம்.
ஏம்பாலு, இவளை இங்க இருக்கிற டாக்டர்கிட்ட காமிக்கணும்னு கூட்டிட்டு வந்தியே, டாக்டரை பாத்தியா? அவர் என்ன சொன்னாரு?
பார்த்தேம்மா, இங்கேயே தங்கி இருந்து முறையாக ட்ரீட்மெண்ட் எடுத்தா மீனாட்சி குணமாகறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
சரி, இப்ப நீ எங்க தங்க போற? எங்க தங்கி இருக்க?
இப்போதைக்கு ஹோட்டலில் தான் தங்கியிருக்கேன். ஆனால் 3 மாதம் இங்கேயே இருக்கணும்னா வேற இடம் தான் பார்க்கணும்.
எதுக்கு வேற இடம்லாம் பாத்துக்கிட்டு இருக்க? இங்க வந்து தங்கிக்க.
சேச்சே, உங்களுக்கு எதுக்குமா வீண் சிரமம்?
எனக்கு ஒரு சிரமமும் இல்லப்பா, நான் தனியா தானே இருக்கேன். இத பாரு, நீ உடனே ரூமை காலி பண்ணிட்டு இங்க வந்து சேரு. என்ன சரியா?
சரிம்மா.